vaniyambadi அருகே qr code அட்டையை கையில் வைத்துக் கொண்டு டிஜிட்டல் முறையில் யாசகம் எடுக்கும் நபரால் பார்ப்போர் மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi யை அடுத்த புத்து மாரியம்மன் கோவில் பகுதியில் vaniyambadi கணவாய்புதூர் பகுதியை சேர்ந்த செல்வமணி என்பவர் qr code அட்டையை கையில் வைத்துக்கொண்டு டிஜிட்டல் முறையில் யாசகம் எடுத்து வந்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் சிலர் அவரிடம் விசாரித்துள்ளனர். அப்போது, தற்போது டிஜிட்டல் மூலமே அனைத்து பரிவர்த்தனையும் நடப்பதால் செல்போன் மூலமும் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு மூலம் தான் பெரும்பாலான பரிவர்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. பர்சில் பணம் வைத்துக் கொள்வது என்பதே தற்போது அரிதாக உள்ளது என்று தெரிவித்த அவர், 3 ATM கார்ட்களை வைத்துள்ளார். தனது கையில் qr code அட்டையை வைத்துக் கொண்டு டிஜிட்டல் முறையில் அவர் பிச்சை எடுக்கிறார். மேலும் அவருக்கு டிஜிட்டல் முறையிலேயே பலர் பணம் போட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்தில் பல யாசகர்கள் இதேபோல்தான் பிச்சை எடுக்க வேண்டிய நிலை வரும் என்றும் அவர் தெரிவித்தார். இது மக்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில், அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளதால் வீடியோ வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
என்ன பேர்?
செல்வமணி.
எந்த ஊர்?
vaniyambadi தாலுக்கா நீட்டவன் போஸ்ட், கோதாப்பூர் ஊராட்சி, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், கனவாபுத்தூர்.
இது எதுக்கு வச்சுருக்கீங்க? இது எதுக்கு?
யாரும் போடுறாங்க துட்டு 10 ரூபாய் 20 ரூபாய்.
ஆ, இதில் வாங்கிக்கிறீங்களா?
காசு என்ன பண்ணுவேன்?
அக்கௌண்ட்டுக்கு போயிடுதா? ஏடிஎம் கார்டு வச்சுருக்கிறீங்களா? ஏடிஎம் கார்டு 3 கார்டு இருக்கா?
3. 2 கனரா பேங்க், ஸ்டேட்
சரி இரு, இவரை நண்பர்
நீட்டன் பேங்க்.
என்ன பேங்க்கு?
நீட்டன் கனரா பேங்க். பையா பையா.